ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நாராயணா என்ற திருநாமத்தின் ஆழமான மகத்துவம் தெரியுமா அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல். சரி, எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்கிறாங்க. நாராயணா என்ற திருநாமம்னா என்ன அப்படின்னா, நர அப்படின்னா ஆன்மான்னு அர்த்தமா, அயனம் அப்படின்னா இருப்பிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு சொற்கள் இருந்து தான் நாராயணா அப்படின்ற வார்த்தை உருவாகிருக்குது அப்படின்றாங்க. அனைத்து உயிர்களிலுமே அனைத்து இடங்களிலும் நிறைந்திருப்பவர் என்ற பொருளை இது தருகிறது. நாரத முனிவருக்கு நாராயணா திருநாமத்தினுடைய நாராயணா நாராயணன் நொடிக்கு நொடிக்கு சொல்லிகிட்டு இருக்குமே, இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது புராணங்கள் என்ன சொல்லுது? இந்த பதிவு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாராயணன் என்ற திருநாமத்தின் ஆழமான மகத்துவம் என்ன, அதன் உண்மையான பொருளை உணர்ந்தவர் அடையும் பலனையும் அழகாக வெளிப்படுத்துன்னு சொல்கிறாங்க. அப்படி நாரத முனிவருக்கு ஒரு டவுட் வரும்போது அந்த மகிமையை அறிய விரும்பினார். நாரதர் என்ன பண்ணார்னா, நாராயணா என்றால் என்னென்னு ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்குறாரு. அதுக்கு முனிவர் சொல்கிறார், ரொம்ப ரொம்ப சுலபம். நாரம் என்றால் தண்ணீர், அயனம் என்றால் சயனித்திருப்பவன் என்று பொருள். கடலிலே அவனும் சயனம் கொண்டவன் அல்லவா, அதனால தான் நாராயணன் என்று சொல்கிறாரு. ஆனால் இது வந்து அவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஆன்சராக இல்லை. திரும்ப பெருமாள் கோவிலுக்கு சென்ற அங்கே துளசி தீர்த்தம் தராங்க. பிரசாதம் வெறும் தீர பிரசித்தம் தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் என்பது நாராயணத்தின் பேரில் பாதி இருக்கிறதால பெருமாள் கோவிலில் தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுதுன்னு சொல்கிறாரு. அதுலேயும் அவருக்கு சரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை. ஸோ நாராயணன் என்ற திருநாமத்தின் பொருள் என்ன என்று நாரதருக்கே சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. ஸோ ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு ஒரு எளிமையான விளக்கத்தை வந்து திருப்தி அடையாத நாரதர் வந்து பார்த்திங்கன்னா விளக்கம் அல்ல வல்ல நாராயணனிடமே ஓடி கேட்குறாரு. நாரதரிடம் சாரி நாரதர் வந்து நாராயணன்ட்ட போய், உம்மை நாராயணன் என்று அழைத்து துதிக்கிறார்களே, அதனால் என்ன பயன், அதன் பொருள் தெரியவில்லை, விளக்கம் கூறவும் சொல்லி கேட்குறாரு. நாராயணம், அடடா எனக்கும் தெரியாதே, நர்மதை நதிக்கரையில் உள்ள ஒரு வண்டிடம் போய் கேள் என்று சொல்கிறார். நாரதர் வண்டிடம் போய் கேட்டதும் கேள்வி கேட்டவுடனே அந்த வண்டு வந்து செத்து போச்சான். இதை பார்த்தோடனே அதிர்ச்சி அடைகிறார் நாரதர். நாராயணா என்று அலற நாராயணன் சிரித்து கொண்டே கிளி மற்றும் கன்றுவிடம் கேள் அப்படின்னு சொல்கிறாரு. நாரதரும் அப்படியே போய் கேட்குறாரு. அவரை கேட்ட உடனே அந்த கிளியும் செத்து போச்சு, அந்த கன்றும் செத்து போச்சு. ஸோ நாரதர் பயந்துக்கிட்டே, ஐயனே நாராயணன் என்றால் நாமத்தை கேட்பவர்களெல்லாம் இறந்து விடுவார்களா, அதான் அர்த்தமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாரதா கலங்காதே, காசியில் பிறந்துள்ள இளவரசரிடம் போய் கேள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே நாரதரும் பயந்துக்கிட்டே போயிட்டு இளவரசரிடம் கேட்குறாரு. இளவரசனும், நாரதே நானே வண்டாய் கிளியாய் கன்றாய் பிறந்தேன், உம் வாயால் நாராயணா என்கிற நாமத்தை கேட்டு செல்வங்களை எல்லாம் அனுபவிக்கத்தக்க இளவரசனாய் உயர்ந்த மனித பிறவியாய் பெற்றேன்கிறாரு. அதாவது நாரதரின் வாயால் நாராயணன் என்று கேட்கும்போது அந்த பாக்கியத்திலேயே முந்தைய பிறவிகளுடைய நிலையிலிருந்து படிப்படியாக உயர்ந்து இப்போது இளவரசனாக பிறந்திருப்பதாகவும் அதன் மூலமாக செல்வம் முடிவில் பிறவி பிணியிலிருந்து விடுதலையும் கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு.
இது ஒரு கதைக்காக சொல்கிறாங்க. இந்த கதையோட கடைசியில் காசி இளவரசன் வாயிலாக வந்து இவருக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கிது. நாராயணா என்றால் வாழும்போது செல்வத்தை அளித்து மரணத்துக்கு பின் பிறவி பிணி தீர்ப்பவர்களுக்கு தான் நாரதருக்கு புரிந்தது. ஆகையால் நாராயணன் என்ற நாமம் என்பது வெறும் பொருளை மட்டும் குறிப்பதல்ல, அது வாழும் காலத்தின் செல்வத்தை அருள்பவனும் மற்றும் வாழ்வுக்கு பின் பிறவி பிணியை தீர்த்து வைகுண்ட பெற்றை அருள்பவனும் என்ற உயரிய ஆன்மீக பலனை உணர்த்தும் பேராண்மையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த நாராயண மந்திரம் என்பது வெறும் உச்சரிப்பு மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக சக்தி. நாராயண மந்திரம் அழிவுக்கு அல்ல, ஆன்மீக வளர்ச்சிக்கு முக்திக்கும் வழிவகுக்கும் சொல்லிட்டு ஒரு ஆன்மீக தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். படித்ததில் பிடித்தது, அதனால் பகிர்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மதங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.